அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு ஈடாக வேறு எதையுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஒரு திக்ரை யார் ஓதுறாங்களோ அவர்களுக்கு எல்லா வித கடனையும் அடைத்து கொடுக்குது. ஒரு ஏழை ஓதுனா இதை செல்வந்தனாகலாம், ஒரு திருமணமாகாதவங்க இதை ஓதுனா திருமணமாகும், ஒரு நோயாளி இதை ஓதுனா குணமடைவாங்க, ஒரு தொழில் இல்லாதவங்க இதை ஓதுனா தொழில் கிடைக்கும். அந்த மாதிரி உங்களிடத்துல எது இல்லையோ, மன நிம்மதி இல்லையா, வாழ்க்கை இல்லையா, இல்லை வந்து ஆதரவுக்கு ஆள் இல்லையா, உங்களுக்கு எதெல்லாம் இல்லையோ அது எல்லாத்தையுமே இது கொடுக்கும். அதனால தான் இரும்பு கூட உருகிரும்னு சொல்லலாம். உங்களுடைய நடக்காத எல்லா தேவைகளையும் ஆசைகளையும் இது நிறைவேற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது இது ரொம்பவே வந்து தலை சிறந்த திக்ராக இருக்குது. இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து இதை வந்து யார் ஓதுனாலும் அது வந்து அவர்களுக்கு பலனளிக்காமல் இருந்ததே இல்லை. அதே மாதிரி இதை ஓதக்கூடியவர்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயம் மறுக்காமல் கொடுத்து விடுவான்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், அந்த திக்ரை தான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல. அதாவது உயிரினங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் வந்து உணவளிக்கிறதுக்காக ஒரு திக்ரை தேர்ந்தெடுத்திருக்கான். அதே மாதிரி நமக்கு எல்லாத்துக்கும் உணவளிக்கிறதுக்காக கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்காக ஏதாவது ஒரு இபாதத்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து முதல்ல சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலைன்னா, ஏன்னா இந்த திக்ரை ஓதிட்டு எதை கேட்டாலும் கிடச்சிரும், அதனால உலக ஆசைகளை மனிதர்கள் கேட்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இதை முதல்ல சொல்லி கொடுக்கல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா அதை ஓதிட்டு இருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு அந்த திக்ர் தெரிஞ்சிருச்சு யா ரசூலுல்லாங்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க பார்க்கலாங்கிறாங்க. இந்த திக்ரை சொல்கிறாங்க. சொன்னோன்னா ஆமான்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க. நீங்கள் ஓதுறதை நான் கேட்டேன் அப்படிங்கிறதே சொல்கிறாங்க. அப்போ தான் நபி அவர்கள் சொல்கிறாங்க, ஆமாம் இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இதை சொல்லிட்டு சொன்னாங்க, உங்கள் உம்மத்துகளில் இதை ஓதி எதை கேட்டாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படும்னு சொன்னாங்க. அதனால நான் உலக ஆசைகளுக்காக நீங்கள் வந்து கேட்க வேண்டாம், மறுமைக்காக கேட்கட்டுமேங்கிறதுக்காக நான் இதை வச்சுருந்தேன் அப்படிங்கிறதை அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொன்ன திக்ரு தான் இந்த திக்ரு. நான் ஒன்று ஒன்றா அர்த்தத்தோடு சொல்கிறேன். ஏன் அவ்வளல் அவ்வளீன் அப்படின்னா முதலானவர்களுக்கெல்லாம் முதலானவனே. அதாவது அல்லாஹுவை நம்ம என்ன பண்ணுறோம், திக்ரின் மூலமாக புகழ்கிறோம், அதே மாதிரி நினைவு கூர்றோம். அவனை வந்து என்ன பண்ணுவோம்னா ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தையை கொண்டு அழைப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய வார்த்தை. ஏன்னா முதலானவர்களுக்கெல்லாம் முதலானவனே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நமக்கு இந்த உலகத்தில் யார் முதலானவங்கன்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்லுவோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவங்க தான் என்ன பண்ணாங்க, இந்த உலகத்துக்கு முதல்ல வந்தாங்க, எல்லா மனிதர்களுக்கும் முதல்ல பிறந்தாங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம இதில் என்ன சொல்கிறோம்னா, எல்லா முதலை விட முதலானவன் நீ மட்டும்தான், இந்த உலகத்துக்கே அதுக்கு முன்னாடி நீ தான் இருந்த, இங்கே யாரெல்லாம் மனிதர்களாக வந்தாங்களோ அதுக்கு முன்னாடி நீ தான் இருந்தேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே அவன்தான் ஃபஸ்ட்டு இந்த உலகத்திலேயே அப்படிங்கிறதை சொல்லக்கூடிய வார்த்தை. முதலானவர்களுக்கெல்லாம் முதலானவனே. அதுக்கப்புறம் அடுத்து யா ஆஹிரல் ஆஹிரீன் அப்படின்னா கடைசியானவர்களுக்கெல்லாம் கடைசியானனே. ஏன்னா இந்த உலகம் அழியும் போது எல்லாரும் அழிஞ்சிருவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துலேருந்து எத்தனையோ பேர் மௌத்தாயிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னி வரக்கூடியவங்களும் மௌத்தாயிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ யார் கடைசியாக இருப்பா? அல்லாஹ் தான் இருப்பான். அதுதான் நம்ம சொல்கிறோம், கடைசியானவர்களுக்கெல்லாம் கடைசியானே. அப்போ அல்லாஹ் தான் முதல்ல வந்தால் அல்லாஹ் தான் கடைசியிலையும் வந்து இருப்பான் அப்படிங்கிறதை நம்ம சொல்கிறோம். அடுத்து யாதல் குவத்தில் மத்தீன், ஆற்றல் நிறைந்தவனே அப்படின்னா எதை செய்யறக்கும் உனக்கு சக்தி இருக்குது, நீ நாடினது எல்லாத்தையும் செய்யக்கூடியவன், ஆற்றல் நிறைந்தவன் நீ தான். எங்களுக்கு அந்த மாதிரியான ஆற்றல்லாம் இல்லை, நீ ரொம்ப சக்தி வாய்ந்தவனாகவும் ரொம்ப ஆற்றல் வாய்ந்தவனாக இருக்க, நீ நாடினது எல்லாத்தையுமே உன்னால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு அல்லாஹுவை வந்து ஆற்றல் நிறைந்தவனே அப்படின்னு கூப்பிட்றோம். அதுக்கப்புறம் யார் ஆஹிமல் மசாக்கீன், இத்தனையும் கூப்பிட்டுட்டு நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏழைகள் மீது அன்பு காட்டுபவனே அப்படிங்கிறத இதனுடைய அர்த்தம். அப்படின்னா ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள் மேலே அல்லாஹ் அன்பை பொழிகிறான் அப்படின்னு நம்ம சொல்லும் போது நாம் யாராக இருக்கோம்? ஏழையாக இருக்கிறோம். அல்லாஹ் நான் ஏழையாக இருக்கிறேன், கடனாளியாக இருக்கிறேன், தேவையுடையவராக இருக்கிறேன், எனக்குன்னு யார் ஆதரவு இருக்கா? எனக்கு ஆதரவே இல்லையே, நீ தானே என் மீது அன்பு காட்டணும், இரக்கம் காட்டணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்ம சொல்கிறோம். அடுத்து கடைசியாக கிருபையானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபையானே அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அல்லாஹுடைய இஸ்மிலேயே ரொம்ப சிறந்தது தான் இந்த யார் ஆஹிமல் மசாக்கின். அப்போ இந்த உலகத்தில் வந்து கருணை காட்டக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களையெல்லாம் மிஞ்சக்கூடிய கருணையாளன் நீ தான். அதே மாதிரி சில விஷயங்களை உதவக்கூடியவங்க, அருள் புரியக்கூடியவங்களாம் இருந்தாலும் எல்லாரையும் மிகைக்கக்கூடிய அருளாளனாக நீ தான் இருக்கிற. மற்றவங்க எங்களுக்கு கொடுக்கறத விட நீ தான் எல்லாருக்கும் அதிகமாக கொடுக்குற, நீ தான் எல்லாரையும் மிஞ்சக்கூடிய கிருபையாளனாகவும் கருணையாளனாகவும் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை போடுறோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு திக்ரு ஒரு அழகான அமைப்போடு இருக்குது. அதனால இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, இன்றைக்கி ஒரு முறை ஓதிவிட்டு நீங்கள் துவா செஞ்சு பாருங்கள். இந்த திக்ரை ஓதுறதே உங்களுக்கு நிறைய பலன் தரும். அதுக்கப்புறம் நீங்கள் எதை கேட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு கபூலாக்கப்படும். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வே போதுமானவன், உங்களுக்கும் சிறந்ததை கொடுக்கட்டும், எனக்கும் சிறந்ததை கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். சஹருடைய நேரம், இஃப்தாருடைய நேரத்துலலாம் தொடர்ச்சியாக அதை பார்த்து பலன் பெற்றுவாங்க. அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயத்தை ஞாபகப்படுத்தும் போது உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.